ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Manick Vision T V. Manick Vision T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கேரளா லாட்ரி கெஸ் நம்பர்ஸில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி லாட்ரியில் எஃப்எஃப் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த த்ரீ டிஜிட் நம்பர்ஸில் நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு அறுநூற்றி எழுபத்தி எட்டு எட்நூற்றி தொண்ணூறு அடிச்சிருக்காங்க, எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் அடிச்சிருக்காங்க. நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன கெஸ் கொடுத்தீங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஆதரவு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்க சொல்லிட்டு மறக்காமல் ஆதரவு கொடுத்துருங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன கெஸ் கொடுத்துருப்போம், ரிசல்ட் என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி தொண்ணூறு வந்திருக்குங்க. எட்டுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு, எட்டு ரிப்பீட்டடான சான்சஸும் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு பூஜ்ஜியம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது பவர் நம்பர். அழகாகவே பவர் நம்பர் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. எட்டோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக எட்நூற்றி தொண்ணூறில் பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு பூஜ்ஜியம் எட்டு ரெண்டு பூஜ்ஜியம் கொடுத்துருக்கோம், எட்டு ஒன்பது நாலு கொடுத்துருக்கோம். எட்நூற்றி தொண்ணூறுக்கு நாலு. இந்த பூஜ்ஜியம் சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஏபி பாஸ் ஆயிருச்சு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு பாஸ் ஆகிருக்குங்க. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி த்ரீ டிஜிட் நம்பர் சூப்பராக ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆயிருக்கு. எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. அதே மாதிரி டபுள்ஸ் நைன் இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பதோட காம்பினேஷன் போர்டு சூப்பராக பாஸ் ஆயிருக்குங்க. ஏபி அழகாக வின் ஆயிருக்கு, எந்த ஒரு மாற்றம் இல்லை, சூப்பராக ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல். அது மட்டும் இல்லாமல் எயிட் நைனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருந்தோம், எயிட் நைன் இம்பார்ட்டண்டாகவே பாஸ் ஆயிருச்சு சூப்பராகவேங்க. இங்கே போர்டு நம்பர்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ninety ninety nine percent chance சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நைன்ட்டி நைன் பர்சன்ட் சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒன்பதுக்கு அதிகப்படியான சான்சஸ் சொல்லியிருந்தோம். ஒன்பதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக பாஸ் ஆயிருக்குங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரிசல்ட் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் சொல்லலாம். நம்பர் வேணால் ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல மாறி இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டி நைன் ஏ பேபி அழகாக பாஸ் ஆயிருக்கு. சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் போட்டவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுக்க மறக்க வேண்டாம். நமக்கு எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும், மறக்காமல் கொடுத்துருங்க நண்பர்களே. அதே மாதிரி நீங்கள் என்ன கொடுத்துறீங்கன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி நாலு எழுபத்தி ஒன்பது கொடுத்துருக்கார். ரகும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒன்றோட காம்பினேஷன் போட்டு பாஸ் ஆயிருக்கு. ரகும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஏழு ஏழு கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி அழகு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஒன்று கொடுத்துருக்கார். ஒன்பது பூஜ்ஜியம் அழகாக பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எட்டாக இருந்தாலும் காம்பினேஷன் போர்டு சூப்பராக பாஸ் ஆயிருந்திருக்கும். பாக்ஸ் நம்பர் வின் ஆயிருந்திருக்குங்க. Thanks நண்பா. அடுத்து சுதீஷ் கேஎஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி எண்பத்தி ஆறு கொடுத்துருக்காருங்க. எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பூஜ்ஜியம் ஆல் போர்டில் கொடுத்துருக்காரு. பூஜ்ஜியம் சூப்பராக பாஸ் ஆயிருக்குங்க. கேரண்டி நம்பர் கொடுத்துட்டாருங்க அவர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செல்லதுரை வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் உண்மையாலுமே அறுநூற்றி தொண்ணூறு கொடுத்துருக்காரு. பிசி டேரெக்டாக வின் அடித்து கொடுத்துருக்காரு. கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காருங்க. ரொம்ப நன்றி செல்லதுரை அவர்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கே ராமசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டோட காம்பினேஷன் போர்டு எட்டு ஆல் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்குங்க. எட்நூற்றி நாற்பத்தி மூணு கொடுத்துருக்காரு. அது டிடிஏ துறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக கமெண்ட் கொடுத்துருக்காருங்க. ரொம்ப நன்றிங்க கமெண்ட் கொடுத்ததுக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று கொடுத்துருக்கிறீங்க. உன்னால சூப்பர் கமெண்ட் தான். அடுத்து ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஒன்பது அஞ்சு கொடுத்துருக்காருங்க. ஒன்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதோட காம்பினேஷன் போர்டும் சூப்பராக வின் ஆயிருக்குங்க. பிலையும் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒன்பது அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஆறு கொடுத்துருக்காரு. தேனதாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஒன்பது ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. அழகாக பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி பன்னெண்டு கொடுத்துருக்காருங்க. அடுத்து மீரா மொஹிதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எட்டு ஆறு கொடுத்துருக்காருங்க. அறுநூற்றி எழுபத்தி எட்டு கொடுத்துருக்கு. பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பர் பிசி சூப்பராக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து விஜயகுமார் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஆறு கொடுத்துருக்காருங்க. எட்டு பாஸ் ஆயிருக்கு. அதே ஐநூற்றி இருபத்தி ஒன்றும் கொடுத்துருக்காரு. எஸ் துரைராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. முருகேசன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுநூற்றி எண்பத்தி ஏழு அழகாக பாஸ் ஆயிருக்கு. எட்டு. அதே மாதிரி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க. ஒன்பதும் பாஸ் ஆயிருக்குங்க. காம்பினேஷன் போர்டில் இருக்குங்க. அடுத்து பிச்சை ரவி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்காருங்க. அடுத்து ரமேஷ் ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஆறு எட்நூற்றி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே நன்றி நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணிகண்டன் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று கொடுத்துருக்காரு. நிவாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ட்ரிபிள்ஸில் கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர் தான். நல்ல ஒரு கெஸிங் கொடுத்துருக்கீங்க. நம்மளும் அந்த மாதிரி கெஸிங் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி பூஜ்ஜியம் வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் போர்டில் பாஸ் ஆயிருக்குங்க. ஒன்பதும் நூ நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது கொடுத்தா ஒன்பதும் காம்பினேஷன் போர்டில் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பர் தான். முருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஏழு முந்நூற்றி முப்பது கொடுத்துருக்காருங்க. சரி, முந்நூற்றி மூணு கொடுத்துருக்காரு. பதினொன்று கொடுத்துருக்காருங்க. பூஜ்ஜியம் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருந்தாலுமே இன்றைக்கி பூஜ்ஜியம் வாய்ப்பாக அடித்து கொடுத்துருக்காருங்க. வின் அடித்து கொடுத்துருக்காரு. நல்ல சூப்பர். மூணு ஆறு பூஜ்ஜியம் கொடுத்துருக்காருங்க. அழகாக மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பாஸ் ஆயிருக்கு. ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சந்துரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு இரநூத்தி தொண்ணூத்தாறில் தொண்ணூறாக இருந்ததுன்னா அழகான பாஸாக இருந்திருக்கும். பி போர்டு அழகாக ஒன்பது பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அடுத்து ராஜாபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் ஜூ ஜீரோ ஜீரோ நாலு ஜீரோ ஒன்று நாலு ஜீரோ ரெண்டு நாலு கொடுத்துருக்காருங்க. பூஜ்ஜியம் அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. உண்மையாலுமே சூப்பர் தான் நண்பா. Thanks நண்பா.
அடுத்து டி தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுநூற்றி எண்பத்தஞ்சு கொடுத்துருக்காருங்க. எட்டு காம்பினேஷன் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. உண்மையாலுமே அருமை. ரொம்ப நன்றி நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நன்றின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்ன்னு நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. எஸ்ன்னு கொடுத்து சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. பொதுவாக கமெண்ட் கொடுத்தவங்களுக்கு கோடான கோடி நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்னும் கொஞ்சம் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் நமக்கு பூஸ்டப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேரில் இருந்தும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கமெண்ட்ஸ் வர்றது மட்டும் இல்லாமல் நமக்கு சப்ஸ்கிரிப்ஷனும் அதிகமாகும். ஸோ எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு ரொம்ப ஆதரவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதோட நிறுத்திடாதீங்க, மறக்காமல் கமெண்ட் கொடுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் நம்பர்ஸ் கொடுக்க முடியும். இன்றைக்கி நிறைய பேர் வின்னிங் நம்பர்ஸ் கொடுத்துக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நல்ல ஒரு வின்னிங் நம்பர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக நம்மளுக்கு பயன்படுங்க. அதனால் மறக்காமல் கமெண்ட் கொடுத்துருங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நம்பர் பாஸ் ஆகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் நாலு பூஜ்ஜியம், பி போர்டில் ஏழு எட்டு, சி போர்டில் ஆறு நாலு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட கணக்கு வழக்கில் இருந்து எடுக்கிற நம்பர். உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் எதனா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணி நண்பர்களே, மறக்க வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா போன வாரம் ரிசல்ட் வச்சு நம்ம கெஸ் பண்ணி எடுத்திருக்கேன் நான். இன்றைக்கி வந்து நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கெஸிங்கில் தான் அமையறதுக்குண்டான சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எட்டு வந்தால் நாலு பூஜ்ஜியம் வர்றதுக்குண்டான வாய்ப்பும், ஒன்பது வந்தால் ஏழு எட்டு வர்றதுக்குண்டான வாய்ப்பும், பூஜ்ஜியம் வந்தால் ஆறு நாலு வர்றதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட காம்பினேஷன் இல்லாமல் இருந்துட்டு இருக்கனால நாலோட காம்பினேஷன் ரெண்டு அஞ்சோட காம்பினேஷன் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்கிறனால பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் பாஸ் ஆகிறதுக்குண்டான சான்சஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. ஸோ அதனால் கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். நம்மளோட நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பர் வந்து ரீமாடுலேஷன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், மறக்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏபிசி நம்பர்ஸ் என்ன வருதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க, ஏன்னா நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷன் நம்பர். இந்த கனெக்ஷன் நம்பரில் போர்டில் இல்லாத நம்பர் நம்ம கனெக்ஷனாக கொடுத்துருக்கோம். ஒன்று மூணு ஒன்பதுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷனில் கொடுத்துருக்கோம். இது நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், உங்களுக்கு எப்படி த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் நம்பர்ஸில் இன்றைக்கி என்னோட கணக்கு வழக்கில் நான் கொடுத்துருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எழுபத்தி ஆறு பூஜ்ஜியம் எண்பத்தி நாலு அறுநூற்றி நாற்பத்தி எட்டு எழுநூற்றி நாற்பது இரநூத்தி ஐம்பத்தி நாலு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் இங்கேயே டிக் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டன்ட் இருந்தால் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணும்போது பாக்ஸ் நம்பரை எடுத்து போட்டுக்கோங்க, அப்போ தான் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க, நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்லதுரை வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூறு கொடுத்துருக்காரு. செல்லதுரை பார்த்து யூஸ் பண்ணவங்க எத்தனை பேர் இருப்பீங்க தெரியல. மறக்காமல் செல்லதுரை பார்த்து யூஸ் பண்ணவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துட்டு அந்த நம்பர் டைப் பண்ணிடுங்க, மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த காம்பினேஷன் நம்பர்ஸில் இருந்து நம்ம கொடுத்துருக்க நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி ஐம்பத்தி நாலு நா அறுநூற்றி நாற்பத்தி எட்டுங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பர் பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி என்ன நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கொடுத்துருக்க பவர் நம்பர் ரெண்டும் அஞ்சும் பவர் நம்பரில் கொடுத்துருக்கோம். நம்ம போர்டிலேருந்து எடுத்த நம்பர் நாலும் ஆறும் போர்டிலேருந்து கனெக்ஷனாக எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம போர்டில் யூஸ் பண்ணாத நம்பர் ஒன்று மூணு ஒன்பதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த கா காம்பினேஷன் நம்பர்ஸில் நம்ம எப்படி கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் இரநூத்தி நாற்பத்தி ஆறு இரநூத்தி நாற்பத்தி ஆறுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, நூற்றி நாற்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது, நூற்றி முப்பத்தி ஒன்பது டிஃப்ரெண்ட் கேட்டகரி நம்பர் வருதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நூற்றி முப்பத்தி ஒன்பதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பூஜ்ஜியம் வந்தால் ஆறு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங் பொசிஷனில் கொடுக்கலாம். ஸோ இந்த நம்பர் ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க யூஸ் பண்ணும்போது பாக்ஸாக எடுத்து சூஸ் பண்ணிக்கிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இதே மாதிரி பவர் நம்பரில் இந்த நம்பர்ஸை வச்சு கனெக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ மறக்காமல் உங்களோட ஐடியாவை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது நாளைக்கு தேதி இன்றைக்கி சொல்கிறோம். பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதிப்படி பார்த்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஆறு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த ரெண்டோட இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஒன்று வந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க அடிச்சு, அதனால் ஒன்றுக்கு ஒரு சான்சஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கேலண்டர் கெஸ் படி அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மந்தோட நம்ம கிட்டத்தட்ட எண்ட் செஷனுக்கு வந்திருக்கிறோம். ஸோ மந்தோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தேதி பத்தொம்போது ஆயிடுச்சுங்க. இன்னொரு பத்து டென் டேஸ் மட்டும்தான் இருக்குது, எயிட் நைன் டேஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த நைன் டேஸ் இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனி வரதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி கேலண்டர் கெஸ் பேஸ் பண்ணி தான் அடிச்சுட்டு இருக்கோம். ஸோ அந்த பேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே இந்த நம்பர் அடிக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால் இந்த எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இந்த கெஸ்ஸிங் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. அங்கேருந்து நமக்கு நிறைய கமெண்ட்ஸும் வரும், ப்ளஸ் நமக்கு ஒரு சப்ஸ்கிரைப் சென்ஸும் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பு உள்ளங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்க சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்க ஓவரால் நம்பர்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அறுநூற்றி நாற்பத்தி எட்டு செலக்ட் பண்ணியிருக்கோம், இரநூத்தி ஐம்பத்தி நாலு செலக்ட் பண்ணியிருக்கோம், இரநூத்தி நாற்பத்தி ஆறு செலக்ட் பண்ணியிருக்கோம். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு செலக்ட் பண்ணியிருக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுலேருந்தே புரியும், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரிப்பீட்டட் நம்பர்ஸ் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நாலு போர்டில் நாலு மூணு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாலுங்கிற போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒன்று வந்து ரெண்டு இடத்துல மூ ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு இடத்துல யூஸ் பண்ணியிருக்கோம். ஒன்பது ஆறு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி அஞ்சும் எட்டும் மட்டும்தாங்க ரிப்பீட்டட் நம்பர் இல்லாமல் இருக்குது. அஞ்சு எட்டு மூணு. ஸோ அஞ்சு எட்டு மூணுங்கனால வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு மூணுங்கிற நம்பரே நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலக்டிவாக எடுக்கலாம். ஐநூற்றி முப்பத்தி எட்டுங்கிற நம்பரை நம்ம எடுக்கலாம். கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இந்த மாதிரி காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எடுத்துக்கலாம், நானூற்றி எண்பத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு எடுக்கலாம், அறுநூற்றி இருபத்தி ரெண்டு கூட எடுக்கலாம், நானூற்றி எம் ஐம்பத்தி நாலு எடுக்கலாம். நாலு டபுள்ஸ் வரனால வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி நாலுங்கிற ஒரு நம்பர் கூட எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்பர் கால்குலேஷன் பண்ணி எடுக்கும்போது பாக்ஸ் நம்பர் சூஸ் பண்ணிக்கிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது, மறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ், ஒரு கேரண்டி நம்பர். இந்த கேரண்டி நம்பர் ப்ளஸ் ட்ரிக் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிறது நாற்பத்தி ஏழு அறுபத்தி நாலு எண்பத்தி ஏழு பதினாலு தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி ஒன்பது பதிமூணு எழுபத்தி ரெண்டு நாற்பது பூஜ்ஜியம் ஆறு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அறுபத்தி நாலு கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு ஏழோட காம்பினேஷன் கொடுத்துருக்கோம், நாலு எட்டோட காம்பினேஷன் கொடுத்துருக்கோம், நாலு ஏழோட காம்பினேஷன் நம்ம கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாற்பத்தி ஆறு நாலு ஏழு கொடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சோட காம்பினேஷன், இங்கே ரெண்டு அஞ்சு இல்லாதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஒன்பதோட காம்பினேஷன் கொடுக்கலாம், இல்லை மூணு ஒன்பதோட காம்பினேஷன் கொடுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பரை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம ஆல் போர்டு எழுதாம விட்டாச்சு. இன்றைக்கி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இன்றைக்கி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிய வந்திருக்கும், கண்டிப்பாக நாலுங்கிற ஒரு நம்பருக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதுக்கு ஒரு சான்சஸ் கொடுக்கலாம், மறுபடியும் ரிப்பீட்டடாக ஒன்பது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நைன்டி நைன் பர்சன்ட் இருக்குது. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட சொல்லலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. ஸோ இதில் எடுத்து சூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் ஓ சாரி என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க நண்பர்களே, இந்த ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thanks for support. இந்நாள் பொன்னாளாக இணைய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருக்க நண்பர்களே. நீ கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக மறுபடியும் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பில் Manick Vision T V. Thank you friends, bye bye friends.